வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது அன்னாபிஷேகத்தின் அர்த்தமும் அதோடு சேர்ந்த ஒரு அழகான பழமொழியும். சோறு கண்ட இடமே சொர்க்கம். அன்னாபிஷேகம் இது ஒவ்வொரு ஆண்டும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு நடைபெறும் ஒரு சிறப்பு அபிஷேகம். அந்த நாளில் அரிசி, பால், தயிர், நெய், இனிப்பு, பல வகை அன்னங்கள் என சுவையான உணவுகளால் சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இதன் பொருள் என்ன என்று தெரியுமா? அன்னம் என்பது பரபிரம்மம், உணவே கடவுள். இந்த உலகில் பசியால் யாரும் வாடக்கூடாது, எல்லோருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதனுடன் பொருந்தும் ஒரு பழமொழி, சோறு கண்ட இடமே சொர்க்கம். அதாவது எங்கே ஒருவர் பசியாறு சாப்பிடுகிறாரோ அந்த இடமே அவருக்கு சொர்க்கம் போல தோன்றும். இது நமக்கு நன்றி உணர்வை கற்றுக் கொடுக்கும் ஒரு பாடம். உணவின் மதிப்பு, பகிர்வின் மகிமை, பசிக்கு விடுதலை, இதுதான் வாழ்க்கையின் உண்மையான ஆனந்தம். அன்னம் கடவுள். அதனால்தான் அன்னாபிஷேகம். பசியார சோறு கிடைத்தால் அதுவே சொர்க்கம். திருச்சிற்றம்பலம்.